ஒருத்தருடைய அறிவு தெளிவடைகிறது அப்படிங்கும் போது, ஒருவருடைய அறிவு எப்பொழுது தெளிவடைகிறது? தான் கேட்ட பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கும் பொழுது மனதிலே குழப்பம் இல்லாமல் ஒரு தெளிவான நிலை ஏற்படுகிறது அப்படிங்கும் போது அந்த இடத்துல ஒரு கேள்விக்கே இடமில்லை. ஏன்னா எனக்கு எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரிந்து விட்டது அப்படிங்கிற சமயத்துல அன்பு மட்டுமே சிவமாக இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மையும் நமக்கு தெரிய வருகிறதுங்கும் போது உள்ளத்திலே அன்பு வடிவமாக இறைவனை நாம் தரிசிக்கின்றோம் அப்படிங்கும் போது நம்மளுடைய இயல்பான நடைமுறையில நம்ம நடந்துக்கிற விதமே மாற ஆரம்பிக்கும். ஏற்கனவே நீங்க ஒரு மாதிரி இருந்திருப்போம், கோபக்காரராக இருந்திருப்பாரு, பொறாம பரவராக இருந்திருப்பாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. இந்த அறிவு தெளிவடைந்த பின்பு ஒவ்வொரு கேள்வியாக கேட்டு யார் இறைவன், எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, இந்த உடலை இயக்குகின்ற தத்துவங்கள் யாது, இந்த மாதிரி பல கேள்விகளை கேட்டு அதற்கான விடைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தெளிவு பெறுகின்றோம். இறுதியில் அது சென்று நிற்கக்கூடிய இடம் வந்துட்டு இறைவனாக இருப்பார். அவர் எங்கே இருக்கின்றார்? நம் உள்ள கமலத்திலே இருக்கிறார். அப்படிங்கும் போது அது எப்படி நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்? அன்புமயமாக. அந்த அறிவு தெளிவு பெறும் பொழுது அன்புமயமான இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறாங்க இல்லையா? அந்த சமயத்துல அப்படி வந்துட்டு நமக்கு தரிசனமானது கிட்டும். உள்ளத்திலே இறைவனுடைய அந்த அனுபவம், இறை அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கப்பெறும். இது எல்லாம் வந்துட்டு கேள்விகளால் அல்லது யோகத்தால் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் இல்லை என்ற ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமான் எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கின்றார். இறைவனை பொறுத்த வகையிலே சர்வவியாபி என்று அழைப்பார்கள். அனைவரும் இறைவனுக்கு ஒவ்வொரு திருநாமத்தை இட்டு அழைக்கிறோமே தவிர இறைவன் ஒருவரே என்ற தாற்பயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இறைவனை நாம் எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது பெரிய கேள்வி. பல பேராலும் அதை பற்றி விவாதிக்கப்பட்டு வருவது உண்மைதான். அதற்கு முதல் படிநிலையிலே ஒரு உணர்வு நமக்கு வேண்டும், ஒரு தெளிவு அப்படிங்கிறது நமக்கு வேண்டும். இறைவன் இவ்வுலகத்திலே நிறைய பொருட்களை படைத்திருக்கிறார், நிறைய உயிர்களை படைத்திருக்கிறார். அந்த பொருட்களை ஆக்குவதற்கான மூலப்பொருட்களையும் இங்கு கொடுத்திருக்கிறார். மனிதன் அறிவுக்கு எட்டியவாறு மூலப்பொருட்களை கொண்டு மனிதன் ரொம்பவும் சுகபோகமாக வாழ்வதற்கு தேவையான எல்லா பொருட்களையும் வந்து நாம் உருவாக்கி கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே எல்லா பொருட்களும் கிடைக்கிறது. நாம் சுகமாக இருக்கின்றோம் என்ற காரணத்தினால் இதை படைத்தவனை நாம் மறந்துவிட்டோம். நாம் உருவாக்குகின்ற பொருட்கள் எல்லாம் கண்முன்னே அப்படியே அழியக்கூடியது. அது நாம் அறிந்த ஒன்றே. நீங்க எந்த ஒரு பொருளாக வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டின் முன்னே ஒரு பொருளை நீங்கள் வைத்து விடுங்கள். அந்த பொருளை நீங்கள் தொடவும் வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். ஒரு 6 மாதம் ஒரு வருட கால கட்டத்திற்கு பிறகு பார்த்தால் அது அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும். அது எப்படிப்பட்ட பொருளாக இருந்தாலும் சரி, நீங்கள் இரும்பாக இருந்தாலும் சரி, எந்த உலோகமாக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு அது அழியக்கூடிய தன்மையை அடைந்து இருக்கும். அப்ப நம்ம ஆசைப்படுகின்ற பொருட்களும் அதே போலத்தான். நம்ம எந்த பொருளை ஆசைப்பட்டாலும், உயிருள்ள பொருளாக இருந்தாலும் சரி, உயிரற்ற பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாமே அழிவுக்கு உட்பட்டது என்ற நியதி நமக்கு தெரிந்ததுதான். இதை யாராவது மறுப்போமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இந்த பூமி தோன்றி பல்லாயிரம் லட்சம் வருடங்கள் ஆனாலும் அப்போ இருந்த உயிர் இன்று இல்லை, அப்போ இருந்த உடல் இப்பொழுது இல்லை, அப்போ இருந்த சில தாவரங்கள் இப்ப இல்லை, அப்ப இருந்த விலங்குகள் சில இப்ப இல்லை, அதோட இனமே இல்லை. அப்ப எல்லாமே அழிவுக்கு உட்பட்டதுதான். இந்த உடலும் சரி, நாம் வாழ்கின்ற இந்த இடங்களும் சரி, எல்லாம் மாற்றத்துக்குட்பட்டது, அழிவுக்குட்பட்டது. இதை அடிப்படையிலே புரிந்திருக்க வேண்டும். இதையே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருங்கள் என்றெல்லாம் யாருமே கூறுவது இல்லை. நாம் அழியப் போகின்றோம் அழியப் போகின்றோம் என்றெல்லாம் நினைக்கவே தேவையில்லை. என்றாவது ஒரு நாள் அது நடக்கத்தான் போகிறது. அதை இன்றே நாம் தெரிந்து கொண்டு அதற்காக வருந்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் தெளிவாக ஞாபகம் கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு பொருளுக்காக ஆசைப்படுகின்றோம் என்றால் அப்பொருளின் தேவையாது என்பதை அறிந்து ஆசைப்பட வேண்டும். அப்பொருளை நாம் பெற்றுக்கொள்வதால் பிறர் யாராவது பாதிக்கப்படுவார்களா என்பதை உணர்ந்து நாம் அதனால் செயல்பட வேண்டும். ஒரு மனதை நாம் புண்படுத்துகின்றோம் அப்படிங்கும் போது அதனால் அவர்கள் எவ்வளவு பாதிப்புக்கு உள்ளாவார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற செயலானது பிறரை பாதிக்காத வகையிலே இருக்க வேண்டும் என்ற அந்த பக்குவ நிலையை நாம் அடைய வேண்டும். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் உதவி வாழ்வதுதான் வாழ்க்கை. அந்த உதவியும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இறைவனை உணர்ந்து கொள்வதற்காக ஒருவர் நமக்கு வழிகாட்டுகிறார் என்னும் பொழுது அதைவிட சிறந்த விஷயம் இந்த உலகத்திலே வேறு ஏதும் இருப்பதற்கு இல்லை. அப்படித்தான் இன்றைய குருமார்கள் அல்லது பன்னெடும் காலமாக குருமார்கள் வழிகாட்டி வந்திருக்கிறார்கள். இறைவனை எவ்வாறு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது யோக பயிற்சியின் மூலமாக, தியானத்தின் மூலமாக, தவத்தின் மூலமாக என்று பல்வேறு விதங்களில் அவைகள் யாவும் விளக்கப்பட்டாலும் அதற்கு முறையான குரு உபதேசத்தின்படி நாம் செல்லும் பொழுது அவ்வழியிலே நாம் நீண்ட தூரம் பயணிக்க முடிகிறது, அந்த இலக்கையும் அடைய முடிகிறது என்பது நமது முன்னோர்கள் நமக்கு எடுத்து கூறியது. இது ஒரு வகையிலே இருந்தால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அழியக்கூடிய பொருட்களுக்கு ஆசையை விடுத்து அழியாத பொருளாம் பரம்பொருளை நேசிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள், அழியாத தன்மையுடைய பரம்பொருளை நேசிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு பொருளை நாம் அடைந்து விட்டோம் என்றில், அழியக்கூடிய பொருளை அடைந்து விட்டோம் என்றால் அதனால் நமக்கு துக்கம்தான் விளைகிறது. அடிப்படையிலே அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பொருளாக இருக்கட்டுமே, விலை உயர்ந்த பொருள், ஒரு 5 கோடி ரூபாய் போட்டு நம்ம ஏதாவது ஒரு மகிழுந்து வாங்குகின்றோம் அல்லது கைபேசி வாங்குகின்றோம் என்றாலும் கூட சிறிதாக அதில் ஒரு கீறல் விழுந்து விட்டாலும் நம் வாங்கிய மகிழ்ச்சியிலே பாதி போய்விடும்.
ஒரு அழகாக வீட்டை கட்டி எழுப்புகின்றோம். அந்த வீட்டில் எங்காவது குழந்தைகள் அந்த எழுதுகோலை வைத்து உரசிவிட்டாலுமோ அல்லது எழுதிவிட்டாலுமோ மனம் பதறிவிடுகிறது. அந்த குழந்தையை உயிராக பார்ப்பதை விடுத்துவிட்டு இந்த ஜடப்பொருளை வந்துட்டு ஒரு உயர்வாக நினைக்கக்கூடிய தன்மையிலே நாம் எந்த கால அளவு வரை இருக்கிறோமோ அதுவரையிலும் உண்மையான அன்பு என்றால் என்ன என்பது தெரியாது, உண்மையான பாசம் என்றால் என்ன என்பது நமக்கு தெரிய வராது. பற்றுபவர்கள் எப்பொழுதுமே அழியக்கூடிய பொருட்களைத்தான் பற்றுகிறார்கள். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலையாக மாறிவிடுகிறது. யார் ஒருவராக இருக்கட்டும், பணத்திலே சிறந்தவர் அப்படி இப்படின்னு யார் சொன்னாலும் அவர்களின் பற்று எங்குதான் இருக்கிறது? அழியக்கூடிய பொருட்களின் மீதுதான் பற்று இருக்கிறது. அழியாத ஒரு சக்தி, அழியாத ஒரு பரம்பொருளை பிடிப்பதற்கு எண்ணமே வரமாட்டேங்குது. அங்குதான் அந்த இடத்துல மனித குலம் தோற்று போய்விடுகிறது. ஆறாவது அறிவு, அறிந்து அதனுள் இருக்கின்ற சூட்சமத்தை உணர்ந்து ஆராய்ந்து அறிகிறார்கள் அல்லவா, அதுதான் ஆறாவது அறிவு. ஆனால் பெரும்பாலுமானவர்கள் இருக்கின்ற ஐந்து அறிவை மட்டும்தான் பயன்படுத்துகின்றோம். பார்த்தல், கேட்டல், இந்த மாதிரி இருக்கின்ற ஐந்து அறிவுகளைத்தான் நாம் பயன்படுத்துகிறோமே தவிர ஆராய்ந்து அறிவதற்கு மனம் ஒவ்வ மாட்டேங்குது. ஆராய்ந்து அறிவதற்கு மனம் ஒவ்வ மாட்டேங்குது. இறைவனை பற்றி சொன்னால் அப்படியா என்று கேட்டுக்கொள்கிறோமே தவிர அத்தன்மையவரா இறைவன் அப்படிங்கிறத ஆராய்ந்து அறியக்கூடிய பக்குவம் பலருக்கும் வருவதில்லை. ஒரு சிலர் அந்த நிலையை அடைகிறார்கள். அவர்கள்தான் அந்த ஆறாவது அறிவை வந்துட்டு சரியாக பயன்படுத்துகிறார்கள்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।